போகிறோம். padai thalaivan படம் வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு கும்கி படம் எப்படி இருந்ததோ, அதில் எப்படி அந்த யானையை பிடிச்சிட்டு போயிட்டு அதை மீட்கிறதுக்காக கஷ்டப்பட்டாங்களோ அந்த மாதிரி தான் இந்த படமும் ஸ்டார்டிங் ஆரம்பிச்சது. ஆனால் இந்த ஹீரோ இந்த படத்தில் என்ன பண்ணுறாருன்னா, அவரோட அதாவது என்ன சொல்றது, அவரோட தியாகம், அந்த படத்துக்காக அவர் பண்ண உழைப்பு வந்து ரொம்ப அதா அசாத்தியமா இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. கதைகள் கொஞ்சம் அங்கங்க டச் ஆனாலும் அது வந்து டைரக்டரோட அன்போட த தப்பு தான் அப்படின்ற மாதிரி நினைச்சாலும், பட் படத்தை இவரோட உழைப்பால தான் தூக்கிட்டு போயிருக்கிறாரு அந்த மாதிரி சொல்லணும். அவ்வளோ அருமையா பண்ணியிருக்கிறாரு. படங்களோட டச்சபிள், சில விஷயங்களோட டச் டச்சபிள்லாம் இருக்குதுன்னா, ஒரு பெரிய நடிகரோட பையன் அவருக்கு ஒரு பெரிய அதாவது இன்ட்ரடக்ஷன் கொடுக்கணும், அதுக்கப்புறம் அவருக்குன்னு ஒரு மரியாதை அதெல்லாம் கொடுக்கணும். அந்த மாதிரி பில்டப்லாம் இப்போ நிறைய பசங்க வரப்பயே பண்றாங்க. ஆனா அது எந்த வித பில்டப்பும் இல்லாம எதுவுமே இல்லாத கதைக்கான நாயகனா இந்த படத்துல பயணிக்கிறாரு நம்ம சண்முக பாண்டியன்.